யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் காணப்பட்ட ஒரு தொகுதி உயர் பாதுகாப்பு வலய காணிகள் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தெல்லிப்பளை மற்றும் பருத்தித்துறை பிரதேசத்தின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள நாற்பது தசம் ஒன்று ஏக்கர் காணிகள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மேயர் ஜெனரல் ஜெகம்பத்தினால் ஒரு தொகுதி உயர் பாதுகாப்பு வலய காணிகள் தொடர்பான ஆவணம் யாழ் மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வானது இன்றைய தினம் பதினொன்று முப்பது மணியளவிலே யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகன், தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் உள்ளிட்டோர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். இராணுவத்தினால் கையளிக்கப்பட்ட காணிகள் தொடர்பான ஆவணம் பிரதேச செயலாளர்களிடம் யாழ் மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனால் கையளிக்கப்பட்டிருந்தது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலய காணிகள் இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட கட்டளை தளபதி அவர்களால் எங்களை எங்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வலிகாமம் வடக்கு தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த காணிகளும் வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த காணிகளுமாக மொத்தம் நாற்பது தசம் ஏழு ஏக்கர் காணி இன்று உத்தியோகபூர்வமாக எங்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஜே இருநூற்றி முன்னூ முப்பத்தி மூன்று காங்கேசந்துறை மேற்கு மாங்கொல்லை கிராமத்துக்குரிய பதினஞ்சு தசம் ஒன்று மூன்று ஏக்கர் காணியும், அதே வேளையிலே ஜே இருநூற்றி நாற்பத்தி நாலு வசாவிளான் கிழக்கு ஒட்டகபுலம் கிராம அலுவலர் பிரிவுக்குரிய இருபது ஏக்கர் காணிகளும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இரண்டு காணிகளிலும் முறையே நாற்பத்தி ஏழு குடும்பங்களும் ஒட்டகப்புலம் கிராமத்திலே ஐம்பத்தைந்து குடும்பங்களுமாக அந்த காணிகளை பொறுப்பேற்க இருக்கின்றார்கள். இதற்கு மேலதிகமாக பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட கற்கோளம் பகுதியிலே அஞ்சு தசம் ஐந்து ஏக்கர் காணி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அந்த காணியும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணிகள் இன்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டிருப்பினும் இது தொடர்பாக அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்ற கண்ணிவெடிகள் தொடர்பான பரிசோதனைகள் எங்களால் நாளை மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதன் பின்னர் மக்கள் தங்களுடைய காணிகளுக்குள் செல்லக்கூடிய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே பிரதேச செயலாளருக்கு வேண்டிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடுவிக்கப்பட்ட பிரதேசத்துக்குரிய பொதுமக்கள் தங்களுடைய பதிவுகளை உடனடியாக நாளைய தினம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் மேற்கொண்ட பின்னர் அவர்களுக்குரிய அறிவிப்பை நாங்கள் நாளை மறுதினம், ஏனால் இந்த காணி தொடர்பாக நாங்கள் ஒரு முழுமையான கண்ணிவெடி பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஆகவே நாளை மறுதினம் அவர்கள் தங்களுடைய காணிகளுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். இதற்கு மேலதிகமாக அடுத்த கட்டமாக வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலகத்தைச் சேர்ந்த ஜே நானூறு அல்வாய் வடக்கு கிராம பிரிவைச் சேர்ந்த திக்கம் கிராமத்திலே பதினாறு தசம் ஐந்து நாலு ஏக்கர் காணி விடுவிப்பதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த காணிகள் முப்பத்தி மூன்று குடும்பங்களுக்கு சொந்தமாக இருக்கின்றது. ஆகவே அதிலே சில நடைமுறைகள் அந்த காணிகளிலே அவர்களுடைய இராணுவத்தினுடைய அகற்ற வேண்டிய பொருட்கள் அல்லது அவர்களுடைய தேவைப்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் விரைவிலே அந்த காணியும் விடுவிப்பதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றதாகவும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய கட்டளை தளபதி அவர்களாலே எனக்கு இன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே அந்த காணியை மிக விரைவிலே விடுவிப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்திலே மாநகர சபை ஒன்று, நகர சபைகள் மூன்று, பிரதேச சபைகள் பதிமூன்றாக மொத்தம் பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலும் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது உறுப்பினர்கள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகிறார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையிலே அதற்குரிய முழுமையான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு பிரதேச செயலாளர்களுக்கும் கிராம அலுவலர்களுக்கும் இந்த வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதற்குரிய முழுமையான அறிவுறுத்தல்கள் எங்களாலே வழங்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தேர்தல் கடமைகளுக்காக ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது உத்தியோகத்தர்களும் ஆயிரத்தி நாற்பத்தெட்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மே மாதம் ஐந்தாம் தேதி காலை எட்டு மணிக்கு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து இந்த வாக்குப்பட்டிகள் உட்பட வாக்குச்சீட்டுகள் இதர ஆவணங்கள் பஸ் மூலம் அனுப்பப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கு இத்தகைய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக வாக்கெண்ண நிலையங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இருநூற்றி நாற்பத்தி மூன்று அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையிலே இணைப்பு அலுவலகங்களாக பிரதேச செயலகங்கள் செயற்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், நிர்வாக கிராம அலுவலர் உட்பட அங்கே ஒரு இணைப்பு அலுவலகங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக வாக்களிப்பு மேற்பார்வை செயற்பாட்டுக்காக இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டார உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் கடமைக்காக இணைக்கப்பட்டு அவர்களுக்குரிய அறிவுறுத்தல் வகுப்புகள் எங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்களிப்பு மேற்பார்வை உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் வாக்களிப்பு நேரத்திலே வாக்களிப்பை மேற்கொள்கின்ற அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் கடமைகளுக்காக இவர்கள் பிரதம வாக்கெண்ணும் உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்படுவார்கள். இவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக, இவர்களுடைய மேற்பார்வைக்கு அமைவாக அங்கே வாக்கெண்ணல் செயற்பாடுகள் இருநூற்றி மூன்று இருநூற்றி நாற்பத்தி மூன்று வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கை போக்குவரத்து சபையைச் சேர்ந்த ஐம்பது பேருந்துகளும் தனியார் பேருந்துகளாக நூற்றி நாற்பத்தி நான்கு பேருந்துகளும் இந்த போக்குவரத்து சேவையிலே ஈடுபட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பருத்தித்துறை பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்த வாக்காளர்களை ஏற்றி வருவதற்கு தெல்லிப்பளை பிரதேசத்திலே அவர்கள் வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக ரெண்டு பேருந்துகளும் ஒழுங்கு செய்யப்பட்டு அவர்களுக்குரிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய ஏற்பாடுகள் எங்களால் க ஒவ்வொரு தேர்தல்களிலும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையிலே இம்முறையும் இத்தகைய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே தீவக போக்குவரத்து தொடர்பாக நாங்கள் கடற்படை தளபதியோடு கதைத்திருக்கின்றோம். அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே வாக்கெண்ணல் செயற்பாடுகள் முடிவடைந்த பின்னரும் உத்தியோகத்தர்களையும் வாக்குச்சீட்டுகளையும் இதர ஆவணங்களையும் இரவு எடுத்து வருவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வாக்கெண்ணல் மற்றும் பெறுபேறு வெளியிடுகின்ற செயற்பாடு இம்முறை அந்தந்த வாக்கெண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வாக்களிப்பு நடவடிக்கைகள் பிற்பகல் நான்கு மணிக்கு நிறைவு பெற்ற பின்னர் வட்டார ரீதியாக வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே வட்டார ரீதியான வாக்கெண்ணல் செயற்பாடுகளின் பின்னர் அங்கு அந்த வட்டாரத்துக்குரிய பெறுபேறுகள் மேற்பார்வை உதவி தெரிவத்தாட்சி அலுவலராலே வெளியிடப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அந்த விவரங்கள் எங்களுடைய மாவட்ட இம்முறை நாங்கள் இந்த எங்களுடைய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்தை மாவட்ட செயலகத்திலே ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம். அங்கு அவர்கள் உரிய முறையிலே தங்களுடைய அந்த அறிக்கைகளை இங்கே கையளித்த பின்னர் நாங்கள் ஏனைய இதர செயற்பாடுகளை விகிதாசார பிரதிநிதித்துவ அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற இதர இதர வேலைகளை நாங்கள் மாவட்ட செயலகத்திலே அமைந்திருக்கின்ற தெரிவத்தாட்சி அலுவலர் அலுவலகத்திலே மேற்கொள்வதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இதுவரையிலே தொண்ணூற்றி நான்கு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே நான்கு வன்முறை சம்பவங்களும் ஏனைய தொண்ணூறு சட்ட மீறல்களுமாக எங்களுடைய மா மாவட்டத்தினுடைய தேர்தல் முறைப்பாட்டு பிரிவுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக உடனடியாகவே எங்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் போலீஸ் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற முறா முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினுடைய போலீஸ் அதிகாரிகளோடு இணைந்து உடனடியாகவே அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். கடந்த இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதிகளிலே நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சல் வாக்களிப்பு நிலையங்களிலே நடைபெற்றிருந்தது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தபால் மூல விண்ணப்ப படிவங்களாக இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு காணப்பட்டன. இதுவரையிலே எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட இருபதனாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதிலே இருபதனாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு வாக்களிக்கப்பட்டவையும் வாக்களிக்கப்படாத நூற்றி பதினோரு வாக்குச்சீட்டுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இதே வேளையிலே மேலும் நானூற்றி அஞ்சு வாக்குச்சீட்டுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றன. அது பெரும்பாலும் நாளை எங்களுக்கு அவ்வளவு முழுமையான அந்த வாக்குச்சீட்டுகளும் எங்களுடைய அலுவலகத்துக்கு கிடைக்கப்பெறும். இந்த வாக்குச்சீட்டுகள் தபால் மூலம் பெற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குச்சீட்டுகள் மே மா மே மாதம் ஐந்தாம் தேதி அதை அவற்றை நாங்கள் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அவர்கள் எடுத்துச் சென்று நடைபெறுகின்ற தேர்தல் நடைபெறுகின்ற ஆறாம் ஆறாம் தேதி இரவு அந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். ஐம்பது வாக்கு சீட்டுகளுக்கு குறைந்த வாக்களிப்பு வாக்கு சீட்டுகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த வாக்கெண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்வார்கள். ஐம்பதும் அல்லது ஐம்பதுக்கு மேற்பட்ட வாக்குச்சீட்டுகளை உடைய வாக்களிப்பு வாக்கெண்ணல் நிலையங்களிலே அவை தனியான வாக்களிப்பு நிலையத்தில் எண்ணப்பட்டு கணக்கெடுக்கப்பட இருக்கின்றது.